இவனுங்களுக்காக வேட்டையாடி வேட்டையாடி நமக்கு ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு. வீட்டுக்கு ஆம்பளைன்னு ஒரு வேலை செய்கிறானா பாரு, நம்மளையே எல்லா வேலையும் வாங்குறானுங்க. இவன் தான் ராஜாவும். ஐயோ, ஒன்றுத்துக்கு ரெண்டா நம்மளை போட்டு சாவடிக்குதுங்க. ஏய் பிளாக்கி வந்திருக்கேன், எவனையும் காணோம். மேலெல்லாம் வேற அடிக்கிறானே, எங்கடா போனீங்க? நான் தான் குருவி. நான் அழகா இருக்கேனா? நான் மட்டும் தனியாக இருக்கேன் பாருங்க. எனக்கு எந்த தீனியும் இருக்கா இல்லையானே தெரியலையே. நம்மளால் வசைக்க கூட முடியலையே. இவ்வளோ சதம் வந்தால் நம்ம எப்படி சாப்பிட்றது? வாய் வேற வலிக்குது. ரொம்ப குண்டாக இருக்கிறோமோ? பேசாமல் நாம் ஒரு ஜிம்முக்கு போய் இளைக்கலான்னு நினைக்கிறேன். ரொம்ப குண்டாக இருக்கேன். ஏதாவது ஜிம் அட்ரஸ் தெரிஞ்சால் சொல்லுங்களேன் யாராவது. ஏய் நவருடா டேய் குண்டா, இவன் வேற வழியை அடிச்சுனே நிற்பான். இவன் சைஸுக்கு ஓரமாக கூட ஒதுங்க மாட்டான் பாரு. குட்டி தனியாக போகாத, எங்கேயாவது போய் தொலைஞ்சு போயிடுவேன். மம்மி கூட வா குட்டி. அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, எனக்கு இந்த வழியெல்லாம் நல்லாவே தெரியும். உங்க கூட டெய்லி வந்து பழகி போச்சு. பயப்படாதுங்க மம்மி, நானே வந்துடுவேன். அப்பா இங்கே எந்த சிங்கமும் இல்லை புலியும் இல்லை. நம்ம ஃப்ரீயாக ஜாலியாக ஓடலாம் ஆடலாம். கண்ணு கெட்டின தூரம் கூட ஒரு பழம் கூட காணோம். நமக்கு சாப்பிட ஃப்ரூட்ஸ் எதுவும் காணாமே. எல்லா ஃப்ரூட்ஸையும் யார் சாப்பிட்டாங்கன்னு தெரியலையே. என்ன ரோடே வெறிச்சோய் போய் கிடக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் காணோம். எவனாவது ஒளிஞ்சிட்டு இருக்கானோ புதாருக்குள்ள, போய் தேடுவோம். ஆ, இது நம்மளால பேலன்ஸ் பண்ணவே முடியல. இங்கேருந்து சீக்கிரம் பறக்கணும்னு நினைக்கிறேன். ஆடிக்கிட்டே இருக்கேன். பறந்துடலாமா? கம்ஃபர்டபுளாக நிற்க கூட முடியலையே. மேலே வேற அரிக்குது. இந்த நேரத்துக்கு தான் அரிப்பு சோரியெல்லாம் வரும். ஐயோ விழுந்துருமோ?
ஐயோ, பூச்சி வேற கடிக்குது மேலே. ச்சே, அரிப்பு தாங்க முடியல. ஒரு நல்ல ஸ்கின் டாக்டரை பார்க்கணும். எவனோ காக்காவுக்கு சோறு வைக்கணுன்ற புத்தியே இல்லை பாரு. எவனாவது சோறு வச்சானா காலையில்? இவனுங்க எப்போ சோறு வைப்பாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. ஏய், எவனாவது சோறு போடுங்கடா. ஆஹா, என்ன வெயில் அடித்தாலும் நமக்கு மட்டும் எப்பயுமே ஏசி போட்ட மாதிரி குளு குளுன்னு இருக்கு. இந்த தண்ணிக்குள்ளே இருக்கிறது எவ்வளோ நிம்மதியாக ஜாலியாக இருக்கு. எங்கேயாவது ஒரு மீன் வரும் பார்த்தா இவனுங்க வேற போட்டிக்கு ரெண்டு பேர் நிற்கிறானுங்க. மீனையும் காணா ஒன்றும் காணா. ஆஹா, எவ்வளோ ஜாலியாக விளாட்றான். நமக்கு இன்னைக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன். எந்த எனிமீஸும் காணாம். நம்ம மட்டும் ஜாலியாக துள்ளி குதிக்கலாம், ஆடலாம், பாடலாம். நான் இப்போ விளையாட போகிறேன். ஏதாவது மீன் குட்டி வரும்னு நினைக்கிறேன். மேலே வந்த உடனே டப்புனு போய் கவிடணும். ஏதாவது பாம்பு வந்து நம்மளை கடிச்சிருமோ? நம்மளாலேயும் வாயை மூடாமல் இருக்க முடியாது. மாற்றி மாற்றி பராண்டிக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கு. ச்சே, இதுக்கு தான் டெய்லியும் குளிக்கணும் போல. குளித்தாலே நமக்கு அலர்ஜி வேற ஆகுதே. நமக்கேற்ற ஜோடி ஏதாவது கிடைக்கணும் பார்த்தா எதையுமே காணோம். நம்ம மட்டும் இங்கே தனியாக அத்வானமாக நிற்கிறோமே. நமக்கு ஏதாவது ஒரு ஜோடி கிட்டுமா? சீ, இது மூஞ்சி பார்த்தாலே நல்லா இல்லை. எனக்கு பிடிக்கவில்லை ஒன்று. நிம்மதியாக தூங்க முடியுதா? படுக்க கூட இடம் இல்லை, உட்காந்துக்கிட்டே தூங்க வேண்டியதாக இருக்கு. ஐயோ, கழுத்து வேற வலிக்குது, கையும் வலிக்குது. எனக்கு ஒரு பெட்டு கொடுங்களேன் நிம்மதியாக தூங்க. என்ன இந்த இடத்துல நம்ம மட்டும் தனியாக மேயிறோம், யாரையுமே காணோம். ஹாய், உங்கள் மம்மி ஒன்று நல்லா பார்த்துக்கிறாங்களா? எங்கள் மம்மி எவ்வளோ ஹாப்பியாக வச்சுருக்காங்க பாரு.
என்ன யாருமே காணோம், நம்ம மட்டும் தனியாக நிற்கிறோம். நமக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களா? ஏதோ இருக்கிற மாதிரி இல்லையே. ஒரு பூச்சி கூட கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. பூச்சி தேடி தேடி நம்ம லைஃப் போயிரும் போலையே. ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஆ, என்னமோ கிடைச்சிருக்கு. என்னது இது? கடிக்க கடிக்க சாப்பிட்ற மாதிரியே இல்லையே, வெறும் தோல் தான் வருது. வாவ், இதுக்குள்ள நல்லா இருக்கு. இந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Yeah, I like it. But கொசு கடிக்குதே. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற இடம் நல்லா அழகாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே நல்லா ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பிக்னிக் வந்த மாதிரி இருக்குது, ஜாலியாக இருக்குல்ல. மனசே சரியில்லை. இந்த கல்லு மேலே வந்து படுத்துட்டு இருக்கு, எவனும் வந்து கேட்க மாட்டான். என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கே. நம்ம லைஃபே டெய்லி இப்படியே போகுது. மியாவ். ஓ, என்னடா என்கிட்ட வந்து க்ளோஸ் அப்பில் ஃபோட்டோ எடுக்கிறீங்க? இருடா, நான் நான் ராஜனோட போட்டு வரேன். மியாவ். பாடுறா என்ன க்ளோஸ் அப்பில். ஏய் ஏய் ஏய், யார் நீ என் மேலே கடிக்கிற? எங்கேயோ இடம் தெரியாத இடத்துல எட்டுன்னு வந்து விட்டுட்டானுங்க. முடி வேற நிறைய வளர்ந்துடுச்சு, ஷேவ் பண்ண மாட்றானுங்க. இந்த நாய்க்கு கூட பேசவே கூடாது இனிமே. இந்த நாய் நம்ம பேச்சே கேட்க மாட்டேங்குது, மதிக்கவும் மாட்டேங்குது. போடா. ஏய், என்கிட்ட வராத. எட்ட போனானே. ம், உண்மையாகவே கோச்சின்னு போயிட்டானோ? கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோமோ?